வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஆடுகளுக்கு வரக்கூடிய வாய்ப்புண்ணை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வந்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் சொல்லக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ இந்த ஆட்டை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் பார்த்துருங்க. இப்போ இந்த ஆட்டோட வாயில் வந்து சின்ன சின்ன பொக்கலமாக வந்துட்டு முதல்ல ஆரம்ப ஸ்டேஜ் தான் பார்த்துங்க. ஆரம்ப ஸ்டேஜுங்கிறனால ரொம்ப கம்மியாக இருக்குது பார்த்துருங்க புண்ணு எல்லாமே. இதே இது ரொம்ப அதிகமாக வந்துருச்சு அப்படின்னாலே என்ன ஆகும்னா ஆடு வந்து இறை எதுவும் திங்காமல் அந்த ஆடுகள் வந்து உடல் மெலிஞ்சு இறந்து போகிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாயிரும் பார்த்துருங்க. அதனால் வந்து நம்ம வந்து ஆடுகளுக்கு இந்த மாதிரி பனிக்காலத்தில் வரக்கூடிய வாய்ப்புண்ணை வந்து ஆரம்ப நிலையிலேயே நம்ம அதை சரி பண்ண பார்க்கணும். நம்ம வந்து கொஞ்ச நாள் போகட்டு அதுவாக சரியாயிரும் அப்படின்னு சொல்லி விடவே கூடாது பார்த்துருங்க. ஆடுகளுக்கு எந்த நோயாக இருந்தாலும் அதுக்கு என்ன மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு உடனடியாக நம்ம வந்து அதை அந்த மருந்தை கொடுத்து அதுக்கு வரக்கூடிய நோயை சரி பண்ணிடணும் பார்த்துருங்க. அப்படி இல்லைன்னா ஆடுகள் வந்து நமக்கு வந்து இழப்பாயிரும் பார்த்துருங்க. இப்போ இந்த ஆடுகளுக்கு வந்து வாய்ப்புண்ணு பனிக்காலத்தில் அதிகமாக பரவும் பார்த்துருங்க. அதை வந்து முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா முதல்ல சுடு தண்ணியில் கல் உப்பு போட்டுக்கணும் பார்த்துருங்க. போட்டுட்டு நல்லா கரைச்சிட்டு அதை வந்து அந்த வாய்ப்புண்ணு உள்ள இடத்துல ஃபுல்லாகவே நல்லா அப்ளை பண்ணணும் பார்த்துருங்க. அப்ளை பண்ணும்போது அந்த அதில் உள்ள சின்ன சின்ன பரு மாதிரி உள்ளது எல்லாமே உப்பு பட்டு காய ஆரம்பிச்சிடும் பார்த்துருங்க. பிறகு அதுக்கப்புறம் நம்ம வந்து அதுக்கப்புறம் தான் திரும்ப வந்து மருந்துகள் எல்லாமே அப்ளை பண்ணணும் பார்த்துருங்க. இப்போ ஆடு வந்து இந்த வாய் புண்ணு வந்துருச்சு அப்படின்னா புல் மேயும் போது அந்த வாயில் உள்ள புண்ணுல இருந்து ரத்தம் வடிச்சுக்கிட்டே இருக்கும் பார்த்துருங்க. இதனால் வந்து அந்த ஆடு வலி தாங்க முடியாமல் இறை எதுவுமே மேயாமல் இருக்கும் பார்த்துருங்க. இறை மேயலை அப்படிங்கிறதுனால என்ன ஆகும்னா அந்த ஆடு வந்து உடல் மெலிஞ்சிக்கிட்டே இருக்கும் பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாமல் வெயிட்டும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த நோயோட தாக்குதல் அதிகமாயிடுச்சு அப்படின்னா ஆடுகள் வந்து இறக்குறதுக்கும் வாய்ப்பு அதிகமாயிரும் பார்த்துருங்க. இதுக்கு நம்ம வந்து அந்த ஆட்டுக்கு உடனடியாக வந்து கால்நடை மருத்துவர்கிட்ட கேட்டுட்டு என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த மருந்தை உடனே கொடுத்து அந்த நோயை வந்து உடனே குணப்படுத்தணும் பார்த்துருங்க. நம்ம வந்து இது வந்து சின்ன நோய் தானே, இதுக்கு நம்ம மருந்து கொடுக்காண்டா அதுவாக சரியாயிரும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம்னா ஆடு வந்து படிப்படியாக இறை எதுவுமே திங்காமல் அப்படியே பட்னியை கடந்து இறக்குறதுக்கும் வாய்ப்பு அதிகமாயிரும் பார்த்துருங்க. அதனால் நம்ம வந்து அந்த ஆடுகளுக்கு முறையான மருந்து கொடுத்து ஆடுகளை நம்ம வந்து காப்பாற்றணும். இந்த ஆடு வந்து இறை எதுவுமே திங்க முடியாமல் ரொம்ப சோர்ந்து தான் நின்றுட்டு இருக்கு பார்த்துருங்க. இப்போ இதுக்கு வந்து ஆரம்ப ஸ்டேஜ் அப்படிங்கிறதுனால நமக்கு தெரியலை. இது வந்து இதே இது வாயில் நிறைய புண்ணு வந்து நல்லா முத்திருச்சு அப்படின்னா சுத்தமாக இறை எதுவுமே திங்க முடியாமல் தான் இருக்கும் பார்த்துங்க. இப்போ இந்த ஆட்டையுமே நாங்கள் மேய்ச்சலுக்கு கூட்டிகிட்டு போகும்போது பார்த்தா அந்த ஒரு சில செடிகளை எல்லாம் திங்கும்போது அந்த அந்த ஆட்டோட வாயிலிருந்து ரத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே தான் இருக்கு பார்த்துங்க. ஆனால் இருந்தாலும் அந்த ஆடு வலி தாங்க முடியாமல் அந்த இறைய மேய்ஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. இப்போ இதுக்கு நம்ம போரிக் ஆசிட் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துருங்க. அந்த ஆசிட்டு கூட வந்து மஞ்சள் பொடி, இன்னொரு கிளாஸில் இருக்கிறது வந்து தேங்காய் எண்ணெய் பார்த்துருங்க. இந்த மூணையும் நாங்கள் டாக்டர்கிட்ட கேட்கும்போது அவங்க இதை தான் சொன்னாங்க. போரிக் ஆசிட்டு, மஞ்சள் பொடி ப்ளஸ்ஸு தேங்காய் எண்ணெயில் கலந்து அந்த அந்த ஆட்டோட வாயை வந்து வெந்நீரில் நீங்கள் வந்து உப்பு, கல் உப்பை போட்டுட்டு அதை நல்லா கழுவி எடுத்துட்டு இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி போடுங்க, சரியாயிரும் அப்படின்னு சொல்லி கால்நடை மருத்துவர் வந்து அறிவுரை சொன்னாங்க பார்த்துருங்க. அதே மாதிரி இதை வந்து அவங்கள்ட்ட இருந்தால் வாங்கிட்டு வந்தோம் அந்த போரிக் ஆசிட்டை. அதையும் இப்போ இந்த மூணையுமே நாங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி நாங்கள் வந்து ஆட்டுக்கு அப்ளை பண்ண போகிறோம் பார்த்துருங்க. இது வந்து இதுதான் அந்த ஆட்டுக்கு வந்து பெஸ்ட்டு மருந்து பார்த்துருங்க. அதாவது வாய் புண்ணு இல்லைன்னா அந்த அம்மை நோய், அதை வந்து வாய்க்கணை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துருங்க. அந்த வாய்க்கணை இதில் எது வந்தாலுமே கண்டிப்பாக வந்து இந்த மருந்தை நம்ம வந்து கொடுக்கும்போது கண்டிப்பாக அந்த நோய் தாக்குதல் வந்து கம்மியாயிரும் பார்த்துருங்க. இப்போ வந்து வெயில் காலத்துலேயும் நம்ம பார்க்கும்போது அதிகப்படியான அம்மை நோயோட தாக்குதல் அதிகமாக இருக்கும் பார்த்துருங்க. அந்த அம்மை நோயோட தாக்குதல் அதிகமாக இருந்தாலும் இதே மாதிரி தான் பார்த்துருங்க. அந்த கண், அதுவும் மட்டும் இல்லாமல் அந்த வாய் பக்கத்தில் உடம்புல ஃபுல்லாகவே பொக்களம் பொக்களமாக வரும். அந்த பொக்களம் பொக்களமாக வரும்போது அது வந்து பொத்து வடிஞ்சு வடிஞ்சு பிறகு வந்து அந்த ஆடும் அதே மாதிரி தான் இறை எதுவுமே திங்க முடியாமல் அப்படியே உடம்பு மெலிஞ்சிக்கிட்டே இருக்கும் பார்த்துருங்க. அந்த அம்மை நோய் வந்து அந்த அந்த ஆட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஆடுகளுக்கும் வந்து அதிகமாக பரவிடும் பார்த்துருங்க. பரவிடுச்சுன்னா நம்ம பண்ணையில் வந்து பெரிய இழப்பே ஏற்படுத்திடும் பார்த்துருங்க. அதனால் வந்து அந்த வாய்ப்புண்ணு, அது மட்டும் இல்லாமல் அந்த அம்மை நோய், அதை தான் அந்த வாய்க்கணை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வாய்க்கணை, கால் கணை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அதிகமாக நம்ம வந்து பண்ணையை சுத்தமாக வைக்காமல் வச்சுருந்தோம்னா அந்த தொலிக்குள்ளே நிற்கும் போது அதுக்கு வந்து அந்த கால் கணை வந்துடும் பார்த்துருங்க. கால் கணை அது ஒரு நோய் தாக்குதல் தான். அது வந்துருச்சு அப்படின்னாலும் ஆடுகள் வந்து ரொம்ப உடம்பு வெளியே ஆரம்பிச்சிடும் பார்த்துருங்க. நம்ம அதுக்கு தேவையான மருந்துகளை கொடுத்து உடனடியாக அதை நம்ம வந்து குணமாக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த காலில் இருந்து சின்ன சின்ன புழு மாதிரி வச்சு அந்த காலே அழுவி அப்படியே துண்டாவே கீழே உழுறதுக்கும் வாய்ப்பு அதிகமாயிரும் பார்த்துருங்க. அதனால் நம்ம அதையும் நம்ம வந்து கரெக்டான மருந்தை கொடுத்து உடனடியாக நம்ம சரி பண்ணிடணும். என்ன ஆடுகளுக்கு என்ன நோய் வந்தாலும் அதுக்கு தேவையான கரெக்டான மருந்தை கொடுத்து நம்ம அதை சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஆடுகளோட இழப்புல இருந்து நம்ம வந்து கண்டிப்பாக தப்பிக்கலாம் பார்த்துருங்க. இப்போ இந்த மாதிரி போரிக் ஆசிட் கூட மஞ்சள் பொடியை மிக்ஸ் பண்ணி அது கூட தேங்காய் எண்ணெயை ஊற்றி நல்லா, அதாவது சின்ன கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா குழப்பி எடுத்துகிட்டு வந்துருங்க. குழப்பி எடுத்துனா தான் நம்ம வந்து அந்த ஆட்டோட வாயில் வந்து அப்ளை பண்ண முடியும். வாயில், காலில் எந்த எந்த இடத்துல புண்ணு வந்தாலும் அந்த இடத்துல நம்ம வந்து அப்ளை பண்ணலாம் பார்த்துருங்க. அப்ளை பண்ணாதான் அந்த ஒரு தொடர்ந்து நம்ம ஒரு 2-3 நாள் அப்ளை பண்ணாலே போதும், அந்த வாய்ப்புண் எல்லாமே சீக்கிரமாக குணமாயிரம் பார்த்துருங்க. இப்போ இந்த ஆட்டுக்கு எப்படி அப்ளை பண்ண போகிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த மாதிரி ஆட்டை நம்ம வந்து கால் கடையில் வச்சு பிடிச்சி வச்சுக்கணும் பார்த்துருங்க. நம்ம ஏன்னா அப்படி பிடிச்சி வைக்கல அப்படின்னா ஆடுகள் வந்து அங்கேயும் அங்கேயுமா ஓடிக்கிட்டு இருக்கும். நம்ம வந்து மருந்து கொடுக்க முடியாது பார்த்துருங்க. அப்படி இல்லைன்னா என்ன ஒரு ஆளை பக்கத்தில் நின்று பிடிக்க சொல்லிட்டு நம்ம அந்த ஆட்டுக்கு வாயில் வந்து இந்த மருந்தை வந்து அப்ளை பண்ணலாம் பார்த்துருங்க. இப்போ அதை வந்து கரெக்டாக நம்ம இருக்க பிடிச்சிக்கிட்டு அந்த மருந்தை எடுத்து அந்த எந்தெந்த இடத்துலலாம் பொக்களை மாதிரி இருக்கோ அந்த இடத்துல எல்லா இடத்துலையும், அதாவது ஒரு இடம் விடாமல் எல்லா இடத்துலையுமே அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா வந்து பொக்களம் உள்ள இடத்துக்கு மேலே இதை அப்ளை பண்ணாதான் இந்த மருந்தோட எஃபெக்ட் வந்து அதுக்கு இதாகும். அப்போந்தான் அந்த நோய் தாக்குதல் வந்து கம்மியாகும் பார்த்துருங்க. நம்ம வந்து நல்லா குளிராக அப்ளை பண்ணிடணும். அதே மாதிரி காலையிலையும் சாயங்காலமும் ரெண்டு வேளையும் நம்ம வந்து அப்ளை பண்ணிடணும் பார்த்துருங்க. தொடர்ந்து ஒரு 3-4 நாள் அப்ளை பண்ணியாச்சுனாலே அந்த நோயோட தாக்குதல் வந்து பிறகு கொஞ்ச நாளையிலே எந்த நோய் தாக்குதலும் இல்லாமல் முற்றிலுமாக குணமாயிரும் பார்த்துருங்க. ஏன்னா இதை நம்ம விட்டுக்கிட்டே இருந்தோம்னா இந்த நோயோட தாக்குதல் வந்து பக்கத்தில் உள்ள ஆட்டுக்கும் பரவ ஆரம்பிச்சிரும். பரவ ஆரம்பிச்சுன்னா நம்ம பண்ணையில் உள்ள ஆடுகளுக்கு எல்லாமே இந்த நோய் வந்து பரவ ஆரம்பிச்சிரும். அதனால வந்து எந்த நோயாக இருந்தாலும் அதனோட தாக்குதல் வந்து அடுத்த ஆட்டுக்கு பரவாதபடி நம்ம வந்து பார்த்துக்கிடணும் பார்த்துருங்க. அதே மாதிரி நம்ம சந்தையிலேருந்து வேற புது ஆடுகள் எதுவும் பிடிச்சிட்டு வந்தாலும் இந்த மாதிரியான நோய் தாக்குதல், அதாவது சளியோ இல்லை காய்ச்சலோ, இந்த மாதிரி வாய்க்கணை கால்கணை இந்த அம்மை நோயோட தாக்குதல் எதுவும் இருக்கா அப்படிங்கிறத முதல்ல நம்ம செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிட்டு அதுக்கு தேவையான மருந்துகளை கொடுத்துட்டு தான் நம்ம வந்து அந்த ஆட்டை நம்ம பண்ணையில் உள்ள ஆட்டோட சேர்க்கணும் பார்த்துருங்க. குறைஞ்சது ஒரு 10 நாளாவது அந்த ஆட்டை மட்டும் தனியாக பிரித்து வச்சு வளர்க்கணும். அப்போந்தான் எந்த நோய் அதுக்கு தாக்கியிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தேவையான மருந்தை கொடுத்துட்டு நம்ம வந்து அந்த ஆட்டை முற்றிலுமாக சரி பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம பண்ணையில் உள்ள ஆடு கூட சேர்க்கணும் பார்த்துருங்க. இப்போ இந்த மாதிரியான தகவல்கள் எல்லாமே நம்ம வந்து ஆடுகளை வந்து வியாபார ரீதியாக வளர்க்கும் போது கண்டிப்பாக இது எல்லாமே நமக்கு பயன்படும் பார்த்துருங்க. ஆடுகளுக்கு என்னென்ன நோய்க்கு என்னென்ன மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெளிவாக கால்நடை மருத்துவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும் பார்த்துருங்க. அப்பந்தான் நம்ம வந்து இந்த ஆடு வளர்ப்பு தொழிலில் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியும் பார்த்துருங்க. நன்றி.